இது பாட்டு கீர்த்தனை. இது எங்கள் ஸ்கூலில் ப்ரேயராக பாடுவோம் இந்த திருக்குறள் பாட்டு, கீர்த்தனை தான். அகர முதல எழுத்தெல்லாம், அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய பயனென் கொள்வாளறிவன், கற்றதனாலாய பயனென் கொள்வாளறிவன் நற்றால் தோழாரெனின் மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார். மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார். நிலமிசை நீடு வாழ்வார். மலர் மிசையேகினான் மானடி சேர்ந்தார். நிலமிசை நீடு வாழ்வார். அறவாழியந்தனன் தாள் சேர்ந்தார் கள்ளால். அறவாழியந்தனன் தாள் சேர்ந்தார் கள்ளால். பிறவாழி நீந்தல் அரிது. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
சென்னையில் தான் இருந்தேன். டிஃபென்ஸில் ரிட்டையர். போர் ஊர்தி இதில் மெயின் பேட்டில் டேங்க் புஸ்தகம் எழுதியிருக்கேன்.
நன்றி, வணக்கம்.
லண்டனில் நிறைய புக்கு வெளியிட்டிருக்கேன். அந்த போர் ஊர்தி வந்து கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி, அது வந்து சென்னையில் வெளியிட்டோம். டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கு அட்வைசராக இருந்தவர் வந்து அவர் சேலம் கிடையாது. எனக்கு வந்து திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட், தற்சமயம் தூத்துக்குடி மாவட்டம். தூத்துக்குடி பக்கத்தில் ஓட்டப்பிடாரம் வஉசி
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல, நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல.
வாய்ப்பட்டி. தலவாபுரம் இருக்கு, தலவாய்புரம் இருக்கு, குளத்தூர் ஞாபகம் இல்லை. நான் வந்தது 17 வயசுலேயே வந்துட்டேன்.
உன்னை காணாத கண்ணும்
ஆனாலும் வருஷத்துக்கு ஒரு 2 தடவை 3 தடவை.
ஒரு தெய்வம் இல்லாமல் கோவிலும் இல்லை, ஒரு கோவில் இல்லாமல் தெய்வமும் இல்லை.
படித்தேன்.
நீ எந்தன் கோவில், நான் அங்கு தெய்வம்.
கண்டிப்பா
தெய்வத்தின் முன்னே நீயும் நானும் வேறல்ல.
நான் இதை மாதிரி tamilsangam அது மன்றங்கள் வாட்ஸ்அப்பில் எல்லாம் கவிதை எழுதுவேன்.
உன்னை காணாத கண்ணும் கண்ணல்ல, உன்னை எண்ணாத நெஞ்சும் நெஞ்சல்ல.
செம்மொழி தமிழ்
நீ சொல்லாத சொல்லும் சொல்லல்ல.
சிவாஜி எல்லாம் கவிதை.
நீ இல்லாமல் நானும் நானல்ல, நீ இல்லாமல் நானும் நானல்ல.
நான் ஆரம்ப காலத்தில் இப்போல்லாம் மீட்டிங்கில் நானும் இவர் எங்கள் அம்மா பொதுவாக எங்கள் எல்லாரும் இப்போல்லாம் கண்டிப்பாக. நீங்கள் கவிதை வாசிப்பீங்களா?
பூங்காற்று திரும்புமா, ஏன் பாட்ட விரும்புமா, பாராட்ட மனதில் வச்சு தாலாட்ட எனக்கொரு தாய்மடி கிடைக்குமா?
இல்லைன்னா ஐஸ்
ராசாவே வருத்தமா, ஆகாயம் சுருங்குமா, ஏங்காதே அத உலகம் தாங்காதே.
நெக்ஸ்ட் வீக் குன்னூர் ப்ரோக்ராம் இருக்கு. கோயம்புத்தூர் பக்கம் குன்னூர்.
அடுக்குமா சூரியன் கருக்குமா, என்ன சொல்லுவேன் என்னுளம் தாங்குல, மெத்த வாங்கினேன் தூக்கத்தை வாங்கல. ஏனோ என் பாட்டுக்கு பால் வார்த்த தேனே, எங்கே என் பாட்டு வா வா முன்னாடி. எச பாட்டு படித்தேன் நானே, எச பாட்டு படித்தேன் நானே, யாரது போறது பூங்குயில் தன்முகம் காட்டுமா? நீ அடி நீதானா அந்த குயில், யார் வீட்டு சொந்த குயில்? ஏங்காதே அத உலகம் தாங்காதே, அடுக்குமா சூரியன் கருக்குமா? ராசாவே உன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உழுக்குதுங்க. அந்த பொல்லாத உறவை அவ நெஞ்சோடு அணைச்சா, அது தப்பான கணக்கா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே உன்னை நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. பழச மரக்கலையே பாவி மவன் நெஞ்சு துடிக்குது, உனையும் என்னையும் வச்சு ஒரு சொனம் கும்மி அடிக்குது. அடடா மவராச அருமை குறைஞ்சீக, தரும மவராச தலையே கவுந்தீக, உனக்கு வச்சிருக்கேன் மூச்சு, எனக்கு இந்த கதியாச்சு. அடமந்தையிலே நின்னாலுமே வீரபாண்டி தேரு ராசாவே ஒன்னா நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்க அது உசுர வந்து உழுக்குதுங்க. அந்த பொல்லாத உறவை அவ நெஞ்சோடு அணைச்சா, தப்பான கருத்தா தண்ணீரில் எழுத்தா. ராசாவே ஒன்ன நம்பி இந்த ரோசா பூ இருக்குதுங்க. அலைப்பாயுதே கண்ணா என் மனமிக அலைப்பாயுதே, அலைப்பாயுதே கண்ணா என் மனம் மிக அலைப்பாயுதே. உன் ஆனந்த மோகன வேணுகானம் அதில் அலைப்பாயுதே கண்ணா. தெளிந்த நிலவு பட்ட பகல் போலெரியுதே, தெளிந்த நிலவு பட்ட பகல் போலெரியுதே, திக்கை நோக்கி என் இரு புருவம் நெறியுதே. கனிந்த உன் வேணு காணம் காற்றில் மறையுதே, கனிந்த உன் வேணு காணம் காற்றில் மறையுதே. கண்கள் சோறுகி ஒரு விதமாய் வருகுதே, கண்கள் சோறுகி ஒரு விதமாய் வருகுதே. கதித்த பதத்தை எனக்கு அளித்து மகிழ்ச்சி கொடுத்து மகிழ்த்தவா, ஒரு தனித்த வனத்தில் அலர்ச்சி கொடுத்து மகிழ்த்து கொடுத்து மகிழ்த்தவா. கலைகடல் அலையென கதிரவன் ஒளியென இணையிரு கடலென கழிக்கவோ, கதறி மனமுறியான் அழைக்கவோ, இதர மாந்தருடன் நீ கழிக்கவோ தகுமோ முறையோ தர்மம் தானோ. குழலூதிடும் புல்களாலிடும் புலைகள் போலவே என் மனம் மிக அலைப்பாயுதே கண்ணா என் மனம் மிக அலைப்பாயுதே, அலைப்பாயுதே கண்ணா.
முருகா முருகா வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். வருவாய் மயில் மீதினிலே வடிவேலுடனே வருவாய். தருவாய் நலமும் தகமும் புகழும், தருவாய் நலமும் தகமும் புகழும், தவமும் கணமும் அனமும் தனமும். சுருதி பொருளே வருக, துணிவே கனலே வருக, சுருதி பொருளே.